அமெரிக்க அதிபருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேணுமா? செத்துப்போன அதிபருக்கு இல்லை, ஒரு இத்து போன அதிபர் ஒருத்தர் உட்காந்துருக்காப்புல இல்லை, அவருக்கு. அவரே வாயை விட்டு கேட்டாருப்பா, நான் என்ன பண்ணாலும் இவங்க எனக்கு அதை தரவே மாட்டாங்க, நான் எவ்வளவு நாட்டு போகிறதாயா நிப்பாட்டுறது, ஆனால் பாருங்க எனக்கு தரணுன்னா மட்டும் அவங்களுக்கு கசக்குது, அவரே சொல்லிக்கிட்டாப்புல. ஆனால் பதிலுக்கு இப்போ திரும்ப கேட்டோன்னு வைங்களேன், அப்படி எந்த நாட்டு போகிறதா நீ நிப்பாட்டுன ஒரு பே இல்லைப்பா தெரியலை, யாருக்குமே தெரியாமல், ஏன் சம்மந்தப்பட்ட நாட்டுக்கு கூட தெரியாமல் அந்த போரை நிப்பாட்டின ஒரே அதிபர் உலகத்திலேயே அவர் ஒருத்தர் தான். ஒன்றும் இல்லை, இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்க போரை நான் தான் நிப்பாட்டினேன், ஏன் ஒரு ஃபோன் கால் அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சு, மிரண்டு போயிட்டாங்க, அதனால தான் உடனே சீஸ்ஃபயர் பண்ணாங்க அப்படின்னு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாப்புல இல்லையா. இப்போ ரீசண்டாக ரீசண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், நானாக போகிற நிப்பாட்டில் அவங்க ரெண்டு பேர், ஏன்னா ரெண்டு நாடுமே வந்து அணு ஆயுத சக்தி வச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேருமே பொறுப்பை உணர்ந்து போகிற நிப்பாட்டிட்டாங்க. ஏன் சொல்லியிருக்க வேண்டியதானே? இன்னமும் இது வரைக்கும் ஒரு பதினாறு பதினேழு தடவை சொல்லிட்டாப்புல சார், இந்தியா பாகிஸ்தான் போகிற நிப்பாட்டினது நான் தான், இந்தியா பிரதமரோ பாகிஸ்தான் அதிபரோ இதுக்கு வந்து நான் விட்டுருந்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்து இருந்திருப்பாங்க, நல்ல வேலையை நான் போய் அதை நிப்பாட்டிட்டேன், காப்பாற்றிட்டேன், இந்த ரெண்டு நாட்டையும் நான் தான் காப்பாற்றினேன்னு ஊரு பூரா சொல்லிட்டு இருந்தாங்க. உனக்கு வேணா அந்த பொய்யை வந்து பேசுறதுக்கான ஒரு நோபல் பரிசு அப்படின்னு வந்து ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா, இல்லை இல்லைன்னாலும் பரவாயில்ல, புதுசாக ஒன்றை உருவாக்கி அதை தூக்கி கொண்டாந்து உனக்கு கொடுக்கலாம். இல்லை உண்மை அதுதான் வச்சுங்களேன். இதில் பெரிய கொடுமை என்னென்னா, அவரே சும்மா தான் இருந்திருப்பாப்புல போல். இந்த பாகிஸ்தான் ஜென்ரல் ஒருத்தன் போயிருக்கான்ல, அவன் ஏற்றி விட்டு வந்துட்டான். அவருக்கு ட்ரம்ப்புக்கெல்லாம் கொடுக்கலன்னா நோபலுக்கு வந்து கொடுத்து வைக்கலன்னு அர்த்தம். நோபல் தான் ட்ரம்ப்பை மிஸ் பண்ணிடுச்சு, ட்ரம்ப்பு நோபலை மிஸ் பண்ணலை அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பேசிட்டு வந்துட்டாப்புல. அமெரிக்கான நோபல் பரிசுனா இன்னைக்கு உலகத்திலே ஒரே ஒருத்தர் தான் தகுதி இருக்குது, அது அதிபர் ட்ரம்ப்பு தான் அப்படின்னு சொல்லி அவர் போட்டு வந்துட்டாப்புல. அவன் பேசின பேச்சை கேட்டு இவர் இத்தனை நாளாக போன தடவை அதிபராக இருந்தப்பெல்லாம் பாகிஸ்தானை வந்து பயங்கரவாத நாடு, தீவிரவாத நாடு, உலகத்துக்கு வந்து விரோதியான ஒரே நாடு அப்படின்ற மாதிரிலாம் பேசினாப்புல. இன்றைக்கி I love பாகிஸ்தானுன்ட்டான் ட்ரம்ப்பு. சொன்னாப்புலப்பா I love Pakistan. Nobel பரிசு கொடுக்குற ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ஒரு வார்த்தையில் அப்படியே வந்து ஒட்டு மொத்தமாக ட்ரம்ப்போட எண்ணத்தை மாற்றிட்டான்னு வைங்கள, அந்த அளவுக்கு பயங்கரம். அவர் கூப்பிட்டு விருந்தெல்லாம் கொடுத்துருக்காப்புல.
அது அமெரிக்க வரலாற்றிலே ஃபஸ்ட் டைமு ஒரு பாகிஸ்தான் ஜென்ரல் ஜென்ரலாக இருந்தவங்க, இப்போ அயூப் கானு, இவர் முஷ்ரப்பு, இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருந்து வந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து விருந்து கொடுத்துருக்காங்க அதிபர் மாளிகையில். ஏன்னா அவர் பாகிஸ்தான் அதிபர். ஆனால் ஒரு ஜென்ரலுக்கு விருந்து கொடுத்தது முதல் முறையாக இவர் தான். அதுவும் ஏகப்பட்டது வந்து பண்ணியிருக்காங்க. நீ கேட்டதை, அதாவது இது வரைக்கும் நீ சொன்னதை ஏதாச்சும் ஒரு நாடு கேட்டிருக்குன்னு சொல்லு. ஒரு நாடு கேட்டு உன் யோசனையை கேட்டு பாகிஸ்தானு இது, அதாவது நாங்கள் போகிற நிப்பாட்டிட்டோன்னு ஏதாச்சும் ஒரு குட்டி நாடு குட்டி நாடு சொல்லு, ஒத்துக்கலாம். ஒரு பக்கம் இருக்கிற எல்லா வெப்பனையும் இவனே சப்ளை பண்ணுவானா, இன்னொரு பக்கம் இவனே போகிற நிப்பாட்டுங்கம்பானா. எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு நீ போர் நடக்கிற இடத்துக்கு போயிருக்கியா? என்னைய கொண்டுட்டு, அதாவது என்னையை தாண்டி இந்த குண்டெல்லாம் போயிட்டு அவங்கள தொலைக்கட்டும், நோபல் பரிசு கொடுக்க சொல்லுவோம், அப்படியாச்சும் சுட்டுங்கடா, இல்லை ஆக்ஷனாவது பண்ணுங்க, இருக்காரான்னு பார்க்கணும்ல எந்த அளவுக்குன்ட்டு. ஒரு இலவு பண்ணுறதுல நோபல் பரிசு மட்டும் வேணுமா உங்களுக்கு? ஐயா எனக்கு ஓகே உண்மையில். அட்லீஸ்ட் அதாவது அவர் சொல்லலாம், நான் போகிற நிப்பாட்டல அப்படின்னாலும் போகிற நிப்பாட்டணும்னு நினச்சல, அதுக்காகவாவது கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக வேணால் கொடுக்கலாம். ஆனால் இவர் வந்து உண்மையிலே போகிற நிப்பாட்டுறதுக்காக நோபல் பரிசு வாங்குறாப்லையா, இல்லை நோபல் பரிசு வாங்கணுன்றதுக்காக போகிற நிப்பாட்டுறாப்லையான்றது தான் கன்ஃபியூஸாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.